Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இலவச டிராக்டர் திட்டம். அதாவது டிராக்டர் வாங்க உங்களுக்கு ரூபாய் 5,00,000 மானியம் அல்லது பார்த்திங்கன்னா வாங்கக்கூடிய டிராக்டர்லேருந்து உங்களுக்கு 50% வந்து மானியமாக மத்திய மற்றும் மாநில அரசுகள் வந்து இணைந்து வழங்குறாங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் கிடைக்குது, எப்படி விண்ணப்பம் செய்வது அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இதை வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மத்திய மாநில அரசுகள் இணைந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் பயன்பெறும் வகையில் பல்வேறு வகையான நலத்திட்டங்கள் உதவிகள் வந்து செய்து கொண்டு வருகின்றன. ஸோ இதில் பார்த்திங்கன்னா விவசாயத்தை இயந்திரமாக்குதல் அப்படின்ற மாதிரி ஒரு அடிப்படையில் இப்பொழுதுலாம் பார்த்திங்கன்னா விவசாயம் செய்வதற்கு பல்வேறு தரப்பட்ட கருவிகள் வந்து அரசால் வந்து மானியத்தின் அடிப்படையில் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ இதனை கருத்தில் கொண்டு தான் தற்போது பார்த்திங்கன்னா விவசாயத்தை வேகமாகவும் மேலும் பார்த்திங்கன்னா தொழில்நுட்ப வகையாகவும் மேம்படுத்துவதற்காக விவசாயிகளுக்கு மானியம் அடிப்படையில் வந்து டிராக்டர் வாங்குவதற்காக மத்திய மாநில அரசுகள் வந்து இணைந்து செயல்படுகிறது. ஸோ இது தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சிறு குறு விவசாயிகளாக இருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பாக இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் வந்து பயனடைந்திருக்கக்கூடாது. மேலும் பார்த்தீங்கன்னா சொந்தமாக நிலம் இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் ஆதிதிராவிடர்கள் பழங்குடியினர்களுக்கு முன்னுரிமை வந்து அளிக்கப்படும் அப்படின்றது தான் வந்து தகவல். ஸோ எங்கே சென்று விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய வேளாண் துறை அதிகாரி அணுகி இதற்கான விண்ணப்பத்தை வந்து பெற்று, மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கக்கூடிய அந்த டிராக்டருக்கு கொட்டேஷனை வாங்கிட்டு போயிட்டு அதை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணி வேளாண் அதிகாரிகிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா தகுதியின் அடிப்படையில் உங்களுக்கு வந்து சப்சிடி வந்து வழங்கப்படும். மேலும் பார்த்தீங்கன்னா இதற்கு எல்லா ஆவணங்களுமே வந்து பக்காவாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து டிராக்டர் வழங்குவாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய வேளாண் துறை அதிகாரி அணுகி இந்த மாதிரி சப்சிடி வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்றது ஒரு ஃபார்ம் வாங்கிட்டு, மேலும் நீங்கள் வாங்கக்கூடிய அந்த டிராக்டர் அரசு அங்கீகரிக்கப்பட்ட டிராக்டர் வந்து நீங்கள் வந்து கொட்டேஷன் வாங்கி போய் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுதியின் அடிப்படையில் வந்து டிராக்டருக்கான மானியம் வந்து உங்களுடைய வங்கி கணக்கில் வந்து நேரடியாக கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற தகவலாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you very much.